சின்ன படம் கஷ்டப்பட்டு போராடி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அவங்களே ஓன் யூஸ் பண்ணுறாங்க, வியாபாரம்லாம் இவங்க பண்ணலை, அவங்களே தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் உண்டு வழி, வேறு வழி கிடையாது. இது வரைக்கும் வந்த சின்ன சின்ன படங்கள்லாம் ஜெயிச்சது காரணம் நீங்கள் தான். பல படங்கள் வெற்றிக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கீங்க. அதுவும் சின்ன படங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன படம் இதை நீங்கள் தான் தூக்கி விடணும், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க. எல்லா சைடும் அவங்க சுற்றிட்டு யாருமே காப்பாற்ற மாட்டாங்க, ப்ரெஸ்ஸு தான் காப்பாற்றணும்னு நம்பி வந்திருக்காங்க.
கேட்குறேன் பதில் சொல்லுங்க மேடம்.
வணக்கம்.
நான் சொல்லுங்க, நீங்கள் பேசுங்க.
கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லுங்க
நானும் உங்கள ஒருத்தி தான். நான் வந்து சன் டிவியில் சன் நியூஸில் இருக்கேன்.
ஆ ஆ
25 வருஷமாக சன் நியூஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது எங்களோட முதல் முயற்சி.
கேமராமேன் வாங்க.
நீங்களாம் சப்போர்ட் பண்ணி எங்களை முன்னுக்கு கொண்டு வாங்க. அந்த பக்கம் நிற்க வேண்டியனா இன்னைக்கு இந்த ப்ரொடியூசராக இங்கே நிற்கிறேன்.
நம்மள ஒருத்தர் நீங்கள் தான்
ஒரு
இவங்க தான் படத்தோட எடிட்டரு இவங்க தான்.
சப்போர்ட் பண்ணணும். எடிட்டர், அவங்க எடிட்டருக்காக விருதும் வாங்கியிருக்காங்க.
முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பட் ஆனால் பெரிய அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இது பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க தேட்டருக்கு. பெரிய ஆர்டிஸ்ட் படமே உங்களுக்கு எல்லாமே கவுந்து போகிற சீன் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்களே ஜட்ஜ் பண்ணீங்க. ஏன்னா பத்திரிகையாளர் எப்பவுமே பத்திரிகையாளர் நம்பி நம்பி நீங்கள் வந்து பத்திரிகையாளர் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்லக்கூடாது.
மேடம், ஸ்கூல்ல எல்லாம் காமிப்பீங்க
நீங்கள் எடுத்த கதை உங்களுக்கு தெரியும், கண்டென்ட் எதோட கண்டென்ட் தெரியும்.
ஆமாம்
ஸோ இது வந்து மோட்டிவேஷன் கண்டென்ட்.
ஆமாம்,
ஆமாம்.
இது எதில் போடணுமோ அதில் தான் போட முடியும். இது ஜெயிச்சு 100 நாள் வந்துடும்லாம் நீ கனவு காணாது.
ஏ
அந்த மாதிரி.
எங்கள் உண்மையான இதை சொல்லிட்டோம்.
அதை யாருப்பா 100 நாள் 200 நாள் ஓடு?
மேடம்? பேயை காமிச்சு பயமுறுத்துவாங்க
இல்லை, அது எதுவும் ஐடியா இல்லை.
ஆ நீயும் பயமுத்தலை.
பாசிட்டிவ் என்ன பேசணும் வாங்க.
யாராவது பேசுங்க
அவர் யார்? அவர் உள்ள இது பண்ணுங்க வாங்க பேசுங்க.
சார். டைரக்டர் சார், பேயை பயமுறுத்தி காசு பார்க்கறதா இங்கே கூட்டம் இருக்குது.
ஆமாம்
ஆனால் பேய் இல்லை வெற்றிடம், மனசை தைரியப்படுத்திங்கன்னு நீங்கள் படம் சொல்றீங்க.
ஆமாம் சார்.
எப்படி இந்த யோசனை வந்துச்சு?
இல்லை, நான் வித்தியாசமான கதைகள் எழுதணுன்ற ரொம்ப வருஷமாக நான் ஃபிலிம் ஸ்கூலில் படித்ததுலேருந்து அப்படி தான். வந்ததுலேருந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் வெளிலேருந்து வந்து நான் டேரக்டர் கதிர்ட்டு இருந்தேன். அங்கே தான் மிஷ்கின் சாரை சந்தித்தேன். அவரோட சித்திரம் பேசுறி நந்தலாலா. நான் நிறையா நான் ஃபிக்ஷன் படிப்பேன். பேசிக்கலாக பிஎஸ்சி ஃபிசிக்ஸு. ஸோ சயின்ஸ் ரீதியாக தான் நிறைய கதைகள் யோசிச்சுட்டு இருப்பேன். நம்ம இங்கே கமர்ஷியல் சினிமா மட்டும் நிறையா கதைகள்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த படம் தான் என் முதல் படம் அப்படின்றது எனக்கே நானே ஜட்ஜ் பண்ணல. கொரோனா டைமில் 2020 எழுதுனது. ஏன்னா ரீசன்னா அந்த டைமில் டோட்டலாக நிறைய எம்டினஸ் இருந்தது வேர்ல்டு பூரா. When you go outside road எல்லாம் எம்டி, எல்லாமே எம்டியாக இருந்தது. ஸோ அதில் ஒரு இன்ஸ்பயர்ஸ் ஆச்சு. அது இல்லாமல் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபோபியாஸ் பற்றி நிறையா படித்ததுனால எந்த ஃபோபியா வேர்ல்டில் யாரும் சொல்லலை அப்படின்றது அது எடுக்கும்போது கீனோஃபோபியா யாரும் சொல்லலை. அதுக்கு ஃபிலாசபிக்கலாக கனெக்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. வெறும் மெட்டீரியலிஸ்டிக்காக எம்டி ஸ்பேஸ்ன்னு சொல்லாமல் லைஃப்பில் நிறையா லாஸஸ் நடந்ததுன்னா நம்ம மனசில் ஒரு வெற்றிடம் உருவாகும். ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி சொல்லணும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு தோணுச்சு. இது ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் சினிமா மாதிரி என்னால் பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஆஃப்டர் பேண்டமிக்கு ஓடிடியோட எக்ஸ்போஷர் பப்ளிக் கிடச்சதுனால, இன்டர்நேஷ்னல் சினிமாலாம் மக்கள் பார்த்ததுனால தர லோக்கலுக்கு கமர்ஷியல் படம் பண்ணக்கூடிய டேரக்டர் தான், ரைட்டர் தான் நான். ஆனால் ரொம்ப தைரியமாக இப்படி ஒரு கூட்டம் இந்த மாதிரி ஒரு படத்தை ரசிப்பாங்க. ஏன்னா அந்த கொரியன் படம், சைனீஸ் படம், எல்லா மாதிரி படங்களும் டாக்குமெண்ட்ரிலேருந்து எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த படமே ரொம்ப தைரியமாக ப்ரெசென்ட் பண்ணுது.
சார், நீங்கள் மிக்சிங்
ப்ரெசன்டேஷனே
அசிஸ்டன்ட் டைரக்டர் நீங்கள் சார், எங்கள் கோ டைரக்டர்.
ஆமாம், கோ டைரக்டர் ஒர்க் பண்ணேன். ஆமாம்.
அவர் என்னென்ன பண்ணிவாரோ மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ இல்லை, நான் முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99% அவரோட சாயல் இருக்கிறவரோட ரொம்ப தெளிவாக இருக்கும்.
இதில் ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா அது மாதிரி ஏதாவது?
அவரோட நண்பர் சித்திரம் பேசுறி.
ஏன்னா அவர் வந்து எதுவுமே எம்டியாக வைக்க மாட்டார், மேக்ஸிமம் ஏதோ ஒன்று காட்டிடுவார்.
இல்லை இல்லை இல்லை, சித்திரம் பேசுறி நந்தலாலா கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன் நான் வந்து. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய இயக்குனர். அவர் ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம வந்து நான் ஃபிலிம் ஸ்கூல் படிச்சிருந்தாலும் கடைசியாக வந்தது அவர் ஸ்கூல்ன்றதுனால அவரோட சாயல் இருந்தால் நான் தனித்துவமாக இருக்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கலர்ஸே வந்து எல்லோ லேம்ப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான். கேமராவில் பிளாக் ப்ளூ தான் யூஸ், ஒயிட் லைட் சோர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து அவரோட இதில் எல்லோ லைட் சோர்ஸ், லைட்லாம் வந்து எல்லோ லைட் சோர்ஸ் யூஸ் பண்ண சொன்னால் நான் பர்டிகுலராக வேணான்ட்டேன்.
கேமரா பார்த்து.
அதாவது அவர் மேலே எனக்கு பயங்கர அன்பு உண்டு, மரியாதை உண்டு. பட் அவரோட இது இவரோட இதுன்னு இருக்கக்கூடாது. நான் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து வந்ததுனால.
சார் அவரோட இது பண்ணலங்கிறது ஓகே சார்.
ஆமாம்,
அதுக்காக படத்துல இருந்த ஒரு லேடியும் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிக்கலாம். கொஞ்சம் ட்ரையா எங்களுக்கு ஏதாவது போபியா வந்துடும் போல இருக்கு
இந்த கதை இது வந்து நான் தான் சொல்லிட்டேன். நான் பக்கா கமர்ஷியல் ரைட்டர். இவர் என்னோட ப்ரொடியூசரு, நடிச்சிருக்காரு, 20 ஃபிலிம்ஸ் ஒன்றா படித்தார். 25 இயர்ஸாக என்னோட எல்லா கதைகளும் தெரியும். நாளைக்கு பெரிய பெரிய ஆக்ஷன் ஹீரோவுக்கும் கதைகள் இருக்குது. ஆனால் நான் மொதல் படம் நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இப்படி ஒரு படத்தை பார்க்க ஒரு சின்ன கூட்டமாவது வெளியில் இருக்காங்கன்னு நம்பிக்கையில் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நானும் தஞ்சாவூர்லேருந்து ஒரு ரசிகனாக தான் வந்தேன். இங்கே வந்து தான் நிறையா கற்றுக்கிட்டேன் ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து. அதுக்கப்புறம் இங்கே உள்ள அனுபவங்கள்லாம்.
சார். எங்களுக்கு வாழை மீனுக்கும் விலாங்கு மீனுக்கும் வேணாம், ஒரு கெண்டை கழுத்தியாவது சைடில் காமிச்சிருக்கலாம் சார்.
இல்லை, அது நீங்கள் கேட்குறீங்க, அது நானே கேட்ட ஆள் ஒரு காலத்தில். நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இது என்னோட பிழைப்பு. முதல்ல first stand bread and butter. 25 years ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் இதை பண்ணுறேன். Why I should take this kind of film? ஏன் இதையே வந்து கீனோ பக்கத்தில் காமிச்சு ஜூம் ஜாம் ஜூம்லாம் பண்ணியிருக்க முடியும்ல? பர்பஸாக பண்ணி அந்த கண்டென்ட்டுக்கு ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்தேன். அது ஒயிட்லேயே தான் இருக்கணும், டூ ஷார்ட்லேயே இருக்காது. ரெண்டு பேருக்கு சேர்ந்தே காமிச்சிருக்க மாட்டேன். இந்த பையனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கீனோ இருக்கும். நான் தான் கீனோவை நடித்தேன். நான் ஒரு டைரக்டராக ஆசைப்பட்டு நினச்சி ஃபஸ்ட்டு டைம் வேர்ல்ட்லேயே ஒரு டைரக்டர் ரைட்டர் நடிச்சிருக்கேன், மெயின் டைட்டிலர் ரோல். ஆனால் மூஞ்சி காமிக்காமல் நடிச்சிருக்கேன், வெறும் உடல் மொழியில்.
அது ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா சார்? ஏதாவது
அதில் எதுவுமே நான் வந்து படங்கள்லாம் பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் நான் பண்ணும்போது ரொம்ப ஹானஸ்ட்டாக இருப்பேன். எதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பேன். ரொம்ப பிகினிங் பீரியடில் ஒரு ஃபவுண்டேஷன் டெக்னிக்கலாக போட்டோன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிக்கும்போது அதெல்லாம் எதுவும் எடுக்கல, அதெல்லாம் எதுவுமே எடுக்கல.
சார் இந்த மாஸ்க்லாம் இருக்குல்ல சார், அதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா?
நான் ரொம்ப நார்மலாக.
அதே மாதிரி வெற்றிடத்தை பார்த்து வர்ற அந்த வியாதிக்கு பேரு தான் கீனோபோபியான்றீங்க.
எனக்கு சார், ஆமாம் சார்.
ஆனால் பையன் வந்து கீனோன்னு எப்படி அதுக்கு பேர் வச்சான்?
இல்லை, பையன் வந்து கீனோனா இப்போ கடைசியாக டாக்டர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாருல்ல.
இல்லை அது எங்களுக்கு புரியுது சார்.
பையன் ஏன் கீனோ கீனோன்னு கத்துறானா அந்த கனவுல அது வந்து hi Dharan, I am coming, I am கீனோன்னு கத்துது இல்லை, அது கீனோன்னு ஃபஸ்ட்டு சீன் தண்ணியிலேருந்து எந்திரிச்சு வருது இல்லை, கடல்லேருந்து.
எங்களுக்கே அப்பதான் கீனோ.
அது கொடுத்த பேர் தான் அது. அந்த
அது வந்து பேர், அதுதான் அவன் இருந்தது. இது ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் சைக்காலஜிக்கல் ஃபேண்டசி மிஸ்ட்ரி தான். இது வந்து நம்ம ஒரு ஹாரர் மாதிரி போகிற மாதிரி போய் இருக்குது. நீங்களே பாருங்க, ரொம்ப இது கமர்ஷியலைஸ் பண்ணணுன்னா ஒரு செகண்ட் ஆகுது. என்னை நம்பி அவ்வளோ சுதந்திரம் கொடுத்தாங்க அந்த ப்ரொடியூசர்.
அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு ஷாட்டுக்கு ஒரு கட்டுக்கும் நினச்சிருந்தேன்னா அவ்வளோ இது இல்லாமல் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இவ்வளோ ஃப்ரீடமாக எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்ததுனால இப்படி ஒரு படம் என்னால் பண்ண முடிஞ்சது. என்னை நம்பி காசு போட்டிருக்காங்க. நான் வந்து 25 இயர்ஸ் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ஏன் இவ்வளோ டஃப்பாக ஒரு படம் ப்ரெசென்ட் பண்ணேன்? I hope there is a big crowd or at least a small crowd to enjoy this film. ஏன்னா எனக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் வந்துருச்சு. நம்ம வந்து இதுதான் ரசிப்போம் அப்படின்னு கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ போகிறோம், வெளியில் போகிறோம், ஒரு அழகான பெண் வரா, இப்போ இன்றைக்கி 6 மணிக்கு போகிறா அப்படின்னா நாளைக்கும் அதே 6 மணிக்கு அந்த பெண் வருவான்னு சொல்ல முடியாது. அது மாதிரி தான் நம்ம வந்து சினிமானில் எல்லாத்தையும் அப்படி எடுத்து அப்படி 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 நம்மளாம் நினச்சிக்கிறோம். இப்படி படம்னா இப்படி தான் இருக்கணும், படம் தான் அப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் ஓடும், அப்படி இருந்தால் தான் ஓடும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நான் தான் ஒரு 15 இயர்ஸாக மியூசிக்கில் ஃபுல்லாக உள்ளே போய் மியூசிக் கற்றுக்கிட்டு எல்லாம் மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த படத்துக்கு. நான் நினச்சேன் ஃபஸ்ட் டைம் மியூசிக்கு ஆடியோ ட்ராக் வைக்கணும், அதுட்டு 5 நிமிஷம் பாட்டு, 6 நிமிஷம் பாட்டு, 4 நிமிஷம் பாட்டுலாம் வச்சிருக்க முடியும். நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக அந்த ஸ்கிரிப்டுக்கு ஹானஸ்ட்டாக இருந்தேன். அதுக்கு ஃபுல்லாக என்னோடய ப்ரொடியூசர்ஸ் அப்படி சப்போர்ட் பண்ணாங்க. என்னோடய ஆக்டர்ஸ், என்னோடய க்ரூ எல்லாம் அப்படி இருந்தாங்க. ரொம்ப சின்ன க்ரூ.
ஆனா அந்த கீனோன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற கியூரியாசிட்டியை கிளப்பிட்டீங்க. நான் கூட வெளில போயிட்டு திரும்பி வந்துட்டேன்.
அதுதான் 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 அது இந்த ரைட்டிங் வந்து ரொம்ப ஸ்மால் கண்டென்ட், ஒரே அந்த கீனோன்ற வார்த்தை மட்டும்தான் சினாப்சிஸ் நீங்கள் சொல்லணும்னா. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது வந்து அதாவது அந்த ஸ்க்ரீன், அதாவது பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருந்தது. அதுதான் அது.
சார், இதே ஃபேமிலிலாம் போய் பார்த்தாங்கன்னா பசங்களை வந்து தனியாக விடுறதுக்கு யோசிப்பாங்களோ?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இது ஆக்சுவலாக இது எஸ்பெஷலாக
ஏன்னா நிறைய விஷயம் நீங்கள் பார்ப்பீங்க, பேய், சாமி. இப்போ நீங்கள் வந்து இந்த விஷயம் சொல்லிட்டீங்க, சரி நம்ம எதை நம்பி போவாங்க?
இல்லை இல்லை, இது வந்து 13 இயர்ஸ் கீழே உள்ள கிட்ஸுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் சர்டிஃபை பண்ணும்போது பிஜி பேரண்டல் கைடன்ஸ், அதாவது இன்டெலெக்சுவலாக இருக்க கண்டென்ட்டு, அதாவது கண்டென்ட்டை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான் பேரண்ட்ஸ் வேணும். ஃபியர் ஃபேக்டர் 3 வயசுக்கு கீழே தான் இருக்கும். நான் வந்து மியூசிக்கலாகவே கம்போசராக இன்னும் பயங்கரமாக அந்த கீனோ ஓவராக பயமுறுத்திருக்கலாம். நான் அதை பண்ணலை. நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக பண்ணேன். மியூசிக்லேருந்து ப்ரெசன்டேஷன், ஷார்ட் டிவிஷன்ஸ்லேருந்து. ஏன்னா இந்த படம் நான் 25 வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் ஒரு ஷார்ட் வைக்கும்போது இதை ஏன் நான் வைக்கணும், 1000 படத்தில் லட்சக்கணக்கான படத்தில் பார்த்துட்டேன்னு நினச்சி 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 தான் வச்சேன். ஒன்று பண்ணுறோம், அதை ஒழுக்கமாக பண்ணுவோம். ஏன்னா நானும் ஆடியன்ஸாக இருந்து வந்தவன் தான், வானத்துலேருந்துலாம் குதிச்சு வரல. அது மாதிரி
ஏன்னா அமானுஷ்யம் ஒன்று சொல்கிறோம் சார், சரிங்களா?
ஆமாம்
அமானுஷ்யம் தாண்டி நீங்கள் விஷயம் சொல்கிறீங்க, கீனோன்னு சொல்கிறீங்க, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பேரண்ட்ஸுக்கு புரியலன்னா அவங்கள வந்து மனநல காப்பத்தில் போய் விடுறாங்க சில பேர். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி தவிர்க்கிறது?
ஆ ஆ.
சொல்லுங்க சொல்லுங்க.